narendra modi அரசு கடன்கார அரசு அல்ல, கடன் நிர்வாகத்தில் திறமையுடன் செயல்படுவதாக பொருளாதார நிபுணர்கள் ஆதாரங்களுடன் கருத்து. இந்திய அரசின் கடன்கள் எப்போதும் இல்லாத அளவில் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியில் அதிகரித்துவிட்டது என எதிர்க்கட்சிகள் கூப்பாடு போடுகின்றன. ஆனால் இதுகுறித்து பொருளாதார நிபுணர்கள் கூறும்போது, ஆண்டுதோறும் திட்டங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, திட்ட செலவுகளின் மதிப்பும் கூடுகிறது. இது அரசின் ஆண்டு வருவாயை விட தாண்டி செல்லும் போது நிதி பற்றாக்குறை உருவாகிறது. இந்த நிதி பற்றாக்குறையை ஈடுகட்ட அரசு வெளியில் கடன் வாங்குவது என்பது வழக்கம்தான். என்றாலும் கடன் வாங்குவதில் நெறிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். மோடி அரசு வருவதற்கு முன்னால் ஏராளமான அளவில் வெளிநாட்டு கடன்களை வாங்கி குவித்தனர். இதனால் கடனையும் வட்டியையும் திருப்பி தரும்போது அந்நிய செலாவணி மூலமாகவே அளித்தார்கள். இதனால் நாம் தரும் வட்டி பணம் வெளிநாடுகளுக்கு சென்றது மட்டுமன்றி அந்நிய செலாவணியாக அளிக்கப்பட்டதால் அந்நிய செலாவணி பற்றாக்குறையையும் அதிகரித்தது. ஆனால் மோடி அரசு கடன் வாங்குவதில் கடினமான விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்கிறது என்று கூறியுள்ளனர். உலக வங்கி மதிப்பீடுகளின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 77% அதிகமான வெளிநாட்டு கடன்களை கொண்ட நாடுகள் நீண்ட காலத்திற்கு பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றன. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 77% வரம்பிற்கு பிறகு வெளிநாட்டு கடன் இன்னும் 1% அதிகரித்தால் இது அந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதத்தை 1.7% குறைக்கிறது. எனவே வாங்கும் கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் 77% மிகாமல் இருப்பது நல்லது என உலக வங்கி அறிவுறுத்தியுள்ளது. மேலும் வாங்கப்படும் கடன்கள் பெரும்பாலும் உள்நாட்டு கடன்களாக இருப்பது நல்லது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் மோடி அரசு உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் 68% மிகாமல் கடன் தொகை போகாமல் பார்த்துக் கொள்கின்றது. அதுவும் தான் வாங்கும் கடன்களில் 80% இந்திய ரிசர்வ் வங்கியின் உதவியுடன் திரட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வணிக வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் மூலமே 80% கடனை திரட்டுகிறது. இதனால் அரசு கொடுக்கும் வட்டி நம் நாட்டு வளர்ச்சிக்கே பயன்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல மாநில அரசுகளும் தங்களுக்கு தேவைப்படும் கடனில் 90% கடனை உள்நாட்டில் இருந்தே திரட்ட வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. நட்பு நாடுகள், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களிடமிருந்தும் இந்திய அரசு கடன் வாங்குகிறது. இந்த கடனை மொத்த கடனில் 20% மேல் போகாமல் பார்த்துக் கொள்கின்றது. இந்நிலையில் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 2013-14 ஆண்டில் 75,66,767 கோடிகள் மட்டுமே இந்திய அரசுக்கு கடன் இருந்தது என்றும், ஆனால் 18-19 ஆண்டில் 130,23,102 கோடியாக அதிகரித்தது மிக மிக அதிகமல்லவா எனவும் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு பொருளாதார நிபுணர்கள் பதிலளிக்கும் போது 2013-14 ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 67.4% அளவிற்கு இந்திய அரசு கடன் வாங்கி இருந்தது. ஆனால் 18-19ஆம் ஆண்டில் டிஜிபி வளர்ச்சியில் 68.6% அளவிற்கு இந்திய அரசு கடன் வாங்கியுள்ளது. உள்நாட்டு உற்பத்தி மதிப்பை விட 1% அளவிற்கு மேல் கடன் வாங்கி இருந்தாலும் கடன்களில் 80% மேல் உள்நாட்டு கடன்கள்தான். கடன் வாங்குவதில் இந்தியா பாதுகாப்பானதாகவும் கட்டுப்பாடுடனும் இருப்பதாகவும் தற்போது இந்தியா தனது வருவாய் இனங்களையும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த வருவாயை விட 2 மடங்குக்கு மேல் அதிகரித்துள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறியுள்ளனர்.